நகைச்சுவை நடிகை மேதை சந்திரபாபு அவர்கள் பிற்காலத்தில் பல சர்ச்சைகளில் சிக்கி அவதிப்பட்டார். ஆரம்பத்தில் மக்கள் திலகம் MGR அவர்களின் அன்புக்குரியவராக இருந்தார். அவரது குலேபகாவலி, நாடோடி மன்னன் போன்ற வெற்றி படங்களில் இடம்பெற்றிருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை விட சபாஸ்மினா படத்தில் 1 ரூபாய் கூடுதலாக சம்பளம் வாங்கியவர். MGR அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் கருத்து முரண்பாடுகளால் உறவில் பிளவு ஏற்பட்டது. MGRஐ பொறுத்தவரை தன் படங்கள் வெற்றி பெற மற்ற கலைஞர்கள் எவரையும் நம்பி இருக்கவில்லை. அடுத்த தகுதியான கலைஞர்களை தெரிவு செய்தார். திரு நாகேஷ் கால் சீட்டை சொதப்பிய போது அவருக்கு பதிலாக திரு சோ, பின்பு திரு தேங்காய் சீனிவாசன், திரு ஐஸ்வர்யவேலன் என்று நகைச்சுவை நடிகர்களை ஒப்பந்தம் செய்தார். தன் தவறை உணர்ந்து திரும்பி வந்த கலைஞர்களை மன்னித்து வாய்ப்பு தரும் மனோபாவமும் MGR அவர்களுக்கு இருந்தது. யாரையும் அவர் தன் ஜென்ம விரோதியாக அவர் கருதியதில்லை. தன் வெற்றி பாதையில் வரும் தடைக்கற்களை மீண்டும் வராமல் அப்புறப்படுத்துவதில் மட்டும் அவர் முனைப்பாக இருந்துள்ளார். சந்திரபாபுவின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகமும் விரக்தியும் அவமானமும் அவரை பொது வாழ்க்கையில் ஏடாகூடமாகவும் அகந்தையாகவும் பிறரை அவமதித்தும் அகராதியாக பேச தூண்டியது. MGR அவர்கள் ஒரு கட்டத்தில் சந்திரபாபு அவர்களை ஒதுக்கியதும் திரையுலகமே அவரை ஒதுக்கிவிட்டது. நடிகர் திலகம் சிவாஜி அவர்களிடம் வாய்ப்பு கேட்டும் சந்திரபாபு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. சந்திரபாபு அவர்களின் கஷ்டத்தை அறிந்த பின் MGR அவர்களே கண்ணன் என் காதலன், பறக்கும் பாவை, அடிமைப்பெண் ஆகிய படங்களில் வாய்ப்பளித்தார்
என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.